கடவுளின் தேசம் என்று அழைக்கப்படும் கேரளாவின் கொண்டாட்டம் நிறைந்த பண்டிகை என்றால் அது ஓணம்தான். ஓணம் கொண்டாடப்படுவதற்கான காரணம் என்னென்பது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
கேரளாவில் ஆவணி மாதத்தில் வரும் திருவோண நட்சத்திர நாளை ஓணம் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. அஸ்தம் நட்சத்திரம் தொடங்கி திருவோணம் நட்சத்திரம் வரையிலான பத்து நாட்கள் வரை ஓணம் கொண்டாடப்படுகிறது. அதன்படி இந்த வருடம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. ஓணம் பண்டிகை உருவாக மகாபலி ராஜா காரணம் என புராணங்கள் கூறுகின்றன. முன்னொரு காலத்தில் கேரளாவை ஆண்டு வந்த மகாபலி ராஜா மூன்று உலகையும் ஆட்சி செய்ய ஆசைப்பட்டு ராஜசுய யாகம் ஒன்றை நடத்தினார். இதனால் கலக்கமடைந்த தேவர்கள் மகாபலியிடம் இருந்து தங்களை காப்பாற்றுமாறு நாராயணனிடம் சென்று முறையிட்டனர். தேவர்களின் கோரிக்கையை ஏற்ற பகவான் வாமனனாக அவதரித்திருந்தார் என்று புராணம் கூறுகிறது. இதையடுத்து தனது குரு சுக்ராச்சாரியரின் ஆசையுடன் ராஜசுய யாகம் நடத்தினார் மகாபலி. அந்த யாகம் நடக்கும் சமயத்தில் யார் எதை கேட்டாலும் தானம் கொடுக்கும் வழக்கம் இருந்தது. இதனால் நாட்டில் உள்ள மக்கள் தங்களுக்கு வேண்டியதை அரசரின் மூலமாக தானம் பெற்று சென்றனர். யாகம் நிறைவு செய்யும் நேரத்தில் சிறு பாலகனான வாமனர் அரசிடம் தானம் பெற்று வந்தார். பாலகனான வாமனரை பார்த்தும் மகாபலி ராஜா அவரை அறியாமலேயே மனம் மகிழ்ந்தார். தனது இருக்கையிலிருந்து இறங்கி வந்த மகாபலி வாமனரிடத்தில், குழந்தாய், யாகம் முடிந்த தருவாயில் யாசகம் கேட்டு வந்திருக்கிறாய், நீ வேண்டுவதை கேள், நான் தருகிறேன் என்றார். ஆனால் மகாபலியின் குருவான சுக்ராச்சாரியாருக்கு வந்திருப்பது ஸ்ரீமன் நாராயணன் என்பது தெரிந்திருந்தது. ஆகவே மகாபலியை தடுத்தார். அரசே, யாகம் முடியும் தருவாயில் உள்ளது, ஆகவே அதை நிறுத்த வேண்டாம், இச்சிறு பாலகனை கவனத்தில் கொள்ள வேண்டாம் என்று கூறினார். ஆனால் மகாபலியோ குரு கூறியதை காதில் வாங்கவில்லை. வாமனனும் அரசே, தனக்கு வெறும் மூன்றடி நிலம் வேண்டும் என்று கூறினார். அக்காலத்தில் ஒரு வழக்கம் இருந்தது. அதாவது தானம் கொடுப்பவர் தானம் பெறுபவருக்கு தனது கையால் நீரை தாரை வார்த்து கொடுத்தால் தானம் கொடுக்கப்பட்டது என்று உறுதியளிக்கப்படும். அந்த வழக்கத்தின்படி வாமனன் கேட்ட மூன்றடி நிலத்தை தாரை வார்த்து கொடுப்பதற்காக கமண்டலத்தில் உள்ள நீரை மகாபலி கொடுக்க போனார். அப்போது சுக்ராச்சாரியார் வண்டாக மாறி கமண்டலத்தின் வாயிலை அடைத்து விட்டாராம். இதை அறிந்து கொண்ட வாமனன் தன்னிடமிருந்த தர்பை புல்லை கொண்டு கமண்டலத்தில் இருந்த வண்டை குத்தினார். சுக்ராச்சாரியாருக்கு ஒரு கண் குருடானது. தன் தவறை உணர்ந்து கொண்ட குரு சுக்ராச்சாரியா அமைதியானார்.
பிறகு கமண்டலத்தில் இருந்த நீரை கொண்டு வாமனன் கேட்ட மூன்றடி நிலத்தை தாரை வார்த்தார் மகாபலி. அடுத்த நொடி பாலகனான வாமனன் விஸ்வரூபமாக வளர்ந்து தனது ஒரு காலால் உலகத்தையும் மறு காலால் மேலோகத்தையும் அளந்தார். இதனை கண்ட மகாபலி வந்திருப்பது நாராயணன் தான் என்பதை அறிந்து கொண்டு அவரை வணங்கினான். வாமனனும் மகாபலி, நீ தானமாக கொடுத்த மூன்றடிக்கு நிலம் எங்கே என்று கேட்க மூன்றாவது அடிக்கு தன்னையே அவரிடம் ஒப்படைத்தார் மகாபலி. பிறகு மகாபலி மேல் கருணை கொண்ட பகவான் அவரை பாதாள உலகிற்கு அரசனாக்குவதாக கூறினார். இதனை கண்டு மகிழ்ந்த மகாபலி விஷ்ணு பகவானிடத்தில் ஒரு வரத்தை கேட்டார். நாராயணா, என்னதான் இருந்தாலும் இங்குள்ள அனைவரும் தனது குடிமக்கள் என்றும் தான் இருந்தவரை மக்களுக்கு ஒரு குறையும் இல்லாமல் காத்து வந்ததாகவும் மக்களின் நலன் கருதி வருடத்தில் ஒரு நாள் தான் பூலோகம் வந்து மக்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பதை பார்க்க அனுமதிக்க வேண்டும் என்றும் கேட்டார். வாமனனும் அந்த வரத்தை வழங்கியதாக புராணங்கள் கூறுகிறது. அதன்படி பாதாள உலகை ஆட்சி செய்து வரும் மகாபலி ராஜா ஓணம் அன்று பூலோகத்திற்கு வந்து மக்களின் நலனை பார்த்து செல்வதாக ஐதீகம். இந்நாளையே கேரள மக்கள் ஓணம் பண்டிகையாக கொண்டாடி வருகின்றனர். இதனால் ஓணம் திருநாளில் மக்கள் தங்கள் இல்லத்திற்கு வரும் மகாபலி ராஜாவை வரவேற்கவே வாசலில் வண்ண வண்ண பூக்களால் அத்தப்பூ கோலமிட்டு ஓணம் சத்யா உணவு படைத்தும் வழிபடுவர். வீடுகளில் இனிப்பு பலகாரங்கள் செய்து அண்டை வீட்டினருடன் பகிர்ந்து ஊஞ்சல் கட்டி விளையாடியும் மகாபலியின் புகழை பாடியும் சிறப்பாக கொண்டாடி மகிழ்வர். இதனையொட்டி சம்பாக்குளம், கோட்டயம் போன்ற பல இடங்களில் கேரள மக்களின் பாரம்பரிய போட்டியான படகு போட்டிகள் நடைபெறும். திருமாலுக்கும் மகாபலிக்கும் பூஜைகள் நடத்தப்பட்ட பிறகு படகு பந்தயம் தொடங்கும். கேரளத்து பெண்கள் அவர்களின் பாரம்பரிய உடையணிந்து நடனமாடி மகிழ்வார்கள்.